ஈமான் உட்பட்டுள்ள இஸ்லாமிய கலாச்சாரத்தை அல்லாஹ் பாதுகாக்குகிறான். இன்னைக்கு நாம் வெளி உலகத்து சிட்டியில போய் பார்க்கிறோம். ஸ்கூல் ஸ்கூலை முன்வைத்து, ஹாஸ்பிட்டலை முன்வைத்து, பஸ் ஸ்டாண்டை முன்வைத்து தான் இடத்தை வாங்கப்படுகிறது, வீட்டுக்கு வாடகைக்கு செல்கிறார்கள். மஸ்ஜித் எங்கே இருக்குது என்று பார்த்தால் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திலே, மூணு கிலோமீட்டர் தூரத்திலே மஸ்ஜித் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய தொழுகை நிலைமை என்னாகும்? கல்மேல் குப்பம் அத்தராஃப்ல சுற்றி வட்டாரத்தில் பார்க்கும் பொழுது எத்தனையோ கிராமங்களிலே பத்து குடும்பங்கள் பதினஞ்சு குடும்பங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த அந்த ஊரில் மஸ்ஜிதுகள் இல்லை. அந்த பிள்ளைகள் படிக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு மக்தபு யார் போய் கற்றுத் தருவார்கள்? கிராமங்களில் சர்வே எடுக்கின்ற நேரத்தில் நாம் அங்க படிப்பதற்காக வேண்டி வாரத்தில் ரெண்டு உஸ்தாதுகளை நாம் அனுப்புகிறோம் கிராமங்களுக்கு. நான் எதுக்கு சொல்ல வரேன் என்று சொன்னால், இன்று உள்ள காலகட்டத்திலே முஸ்லிமுடைய உள்ளத்திலே உலகத்துடைய ஆசை, உலக கல்வியுடைய ஆசை இது மட்டும்தான் இருக்கிறது தவிர, மஸ்ஜிதுக்கு பக்கத்தில் இருந்தால் நம்முடைய நம்முடைய ஈமானு பாதுகாக்கப்படும், நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை அல்லாஹ் பாதுகாப்பான், நம்முடைய இஸ்லாமிய கலாச்சாரம் பாதுகாக்கப்படும் என்ற எண்ணமே இன்னைக்குள்ள மக்களுக்கு இல்லை. அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு அற்புதமான ஒரு மஸ்ஜிதை தருகிறான் என்று சொன்னால் இதற்காக வேண்டி உதவி செய்வது, இங்கு உள்ள வந்து இங்கு அத்தராஃபில் இருக்கக்கூடிய மக்கள் இங்கு ஆபாது செய்வது, வந்து தொழுவது நம்மின் மீது கடமை. திடீர் என்பதாக வாட்ஸ்அப்லயோ பேப்பர்ல ஒரு மெசேஜ், என்ன மெசேஜ் வந்துச்சு? சுபு தொழுகையில கேரளாவிலே ஜும்மாவுடைய நாலு மாதிரி சுபு தொழுகைக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. ஜும்மாவுடைய நாள்ல இடமே இல்லாம ஹவுஸ் வரையும் செருப்பு விடுற இடம் வரையும் மக்கள் வருவாங்க. ஆனால் திடீர் என்பதாக அந்த மொஹல்லாவில் இமாமுடைய பயானை கேட்டு அந்த மொஹல்லாவாசிகள் எல்லா ஆண்களும் சிறியவர்கள் உட்பட மஸ்ஜிதுக்கு வந்துட்டாங்க. மீடியாவே திரும்பி பார்க்கிறது, என்ன ஆட்சி இந்த மொஹல்லாவிலே எல்லா மக்களும் தொழுகைக்கு வந்து விட்டார்களே. மற்ற மாற்றார்கள் நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் என்னவென்று சொன்னால், குறிப்பிட்ட ஒரு மக்கள் மட்டும்தான் மஸ்ஜிதில் தொழுவார்கள், அநேகமான மக்கள் துனியாவுடைய ஆசையில சுற்றி கொண்டிருப்பார்கள். அன்பானவர்களே, மஸ்ஜிதோட தொடர்புக்கு நமக்கு ஏற்படும் பொழுதுதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தில் வெற்றியை தருகிறான். ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு நபி அவர்கள் போனார்கள். குபா என்ற இடத்துல போய் இறங்குகிறார்கள். நபி அவர்கள் இறங்கின உடனே ரிவாயத்தில் வருகிறது, திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் நாலு நாள் தங்கினார்கள் ஒரு ரிவாயத்தில் வருகிறது. அந்த நாலு நாள்ல நான் எங்க தங்கணும், எங்க சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் நபி சிந்திக்காமல் முதல் முதலாக நபியுடைய கையினால் பவுண்டேஷன் போடப்பட்ட ஒரு மஸ்ஜித் உருவாக்கப்படுகிறது. அந்த மஸ்ஜிதுடைய பெயர் குபா.
அங்கு இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் அந்த மஸ்ஜிதை கட்டுவதற்கு ஹிதுமத் செய்கிறார்கள். அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு அற்புதமான சஹாபி. உங்களுக்கு முத்தா போரிலே மூத்தா போரிலே அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். மிகப்பெரிய ஷாயிர். அவர் சஹாபாக்களோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கும் போது அவங்க களைப்பு ஏற்படும் பொழுது சில சஹாபாக்கள் உட்கார்ந்து விட்டார்கள். அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த சில கவிதைகளை ஹதரத் அவர்கள் ஹதரத் அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அவர்கள் படிக்கிறார்கள். என்ன கவிதை படிக்கிறாங்க? உதாரணமா மேஸ்திரிகள் பாருங்களேன், வீடு கட்டிட்டே இருப்பாங்க. அவன் போர் அடிக்காம இருக்கிறதுக்கு செல்போன்ல பாட்டு வச்சிடுவான். வைக்கிறானா இல்லையா? அட சொல்லுங்களேன். வச்சே தீர்றான். சொல்றான் பாருங்க பெட்டர்சா, வச்சே தீர்றான். அவன் வந்து என்ன சார் பாட்டு கேட்டுட்டே வேலை செய்யறான். ஏன்னா அவன் வந்து களைப்பு வரக்கூடாது, போர் அடிக்க கூடாதுன்னு சொல்லி. நான் மஸ்ஜித் நபவியுடைய ஒரு சம்பவத்தையும் மஸ்ஜிதே குபாவுடைய விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்வேன். ஹதரத் அப்துல்லாஹி இப்னு ரவாஹா களைத்து போய்விட்ட சஹாபாக்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த வேலை செய்யும் போது நாம் வந்து இடையில அமரக்கூடாது, நாலு நாளுக்குள்ள இந்த மஸ்ஜிதை கட்ட வேண்டும் என்ற அந்த ஆசையிலே அவர்களுக்கு ஆர்வத்தை ஏற்படுத்த சில கவிதைகளை படிக்கிறாங்க. ஹதரத் அப்துல்லாஹி இப்னு ரவாஹா ரலியல்லாஹு சொல்றாங்க, அஃப்லஹ மை யுஆலிஜுல் மசாஜித, மஸ்ஜிதை யார் கட்டுவார்களோ, நல்லா கவனிங்க, மஸ்ஜிதை யார் கட்டுவார்களோ அவர்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். ஃபலாஹ்னா அதுக்கு பிறகு தோல்வி என்பதே இல்லை. அரபியில ஃபலாஹ் என்ற வார்த்தைக்கு அல்லாஹ் யூஸ் பண்ணியிருக்கிறான். அது அஃப்லஹல் முஃமினூன், அந்த முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். ஃபலாஹ் என்று சொன்னாலே ஷரியத்திலே அதற்கு பிறகு தோல்வியே இல்லை. யார் அல்லாஹ்வுடைய வீட்டை கட்டுகிறார்களோ, அதற்காக வேண்டி உதவி செய்கிறார்களோ, அதற்காக வேண்டி ஹிதுமத் செய்கிறார்களோ, ஒரு செங்கலாவது கொடுக்கிறார்களோ, ஒரு மூட்டு சிமெண்ட்டையாவது தரார்களோ, அல்லது ஒரு டீப் லைட்டாவது போடுகிறார்களோ, அது அப்துல்லாஹி இப்னு ரவாஹா சொல்கிறார், அவர் வெற்றி அடைந்து விட்டார். வயக்ரஉல் குர்ஆன காயிம வ காயிதா. அவர் யார்? யார் இந்த மஸ்ஜிதிலே அல்லது வீடுகளிலே அமர்ந்த வண்ணமாக நின்ற வண்ணமாக அல்லாஹ்வுடைய கலாமை ஓதுகிறார்களோ, யபீத்துல் லைல ராகிதா, இரவு நேர தஹஜ்ஜுத் நேரத்தில் தஹஜ்ஜுத் தொழுவார்களோ, மஸ்ஜிதை கட்டுபவர்கள், அல்லாஹ்வுடைய கலாமை ஓதக்கூடியவர்கள், தஹஜ்ஜுத் தொழக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றி தந்து விட்டான் என்று இந்த பைத்தை, இந்த கவிதை படித்தவுடனே களைத்து போயிருந்த சஹாபா பெருமக்கள் சுறுசுறுப்பாக நின்று மற்ற வேலைகளை செய்து அந்த குபா மஸ்ஜிதை நாலு நாட்களிலே கட்டி முடித்தார்கள்.
அல்லாஹ் பாராட்டி சொல்கிறான், லமஸ்ஜிது உஸ்ஸிஸ அலத் தக்வா மின் அவ்வலி யௌமின் அஹக்கு அன் தகூம ஃபீ. அந்த குபா மஸ்ஜிதுடைய ஃபவுண்டேஷன் இருக்கிறது தக்வாவுடைய அடிப்படையிலே கட்டப்பட்ட அற்புதமான மஸ்ஜித். சுலைமான் நபியின் மூலமாக அல்லாஹ் மஸ்ஜித் அக்ஸாவை கட்ட வைத்தான். ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆரம்பித்து புதுப்பித்த பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மீது அல்லாஹ் முடித்தான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முதல் முதலாக கட்டப்பட்ட மஸ்ஜித் மஸ்ஜித் குபா. கட்டிவிட்டு நபி அவர்கள் மதீனாவுக்குள்ள செல்கிறார்கள். மஸ்ஜித் நபவியை கட்டுகிறார்கள். நபி அவர்களால் கட்டப்பட்ட அற்புதமான இரண்டு மஸ்ஜிதுகள். அந்த மஸ்ஜிது கட்டுகின்ற நேரத்திலே, மஸ்ஜித் நபவி கட்டுகின்ற நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களே வேலை செய்கிறார்கள். கூடையிலே மண்ணை எடுத்துக்கொண்டு கொண்டு வருகிறார்கள், கல்லை கொண்டு வருகிறார்கள். பலத்து அந்த பள்ளத்திலே கீழே இறங்கி மண் எடுத்து வெளியே போடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் அந்த பைட் ஷார்களை படித்துக் கொண்டே, மிஷ்காத்து ரிவாயத்தில் வருகிறது, படித்துக் கொண்டே வேலை செய்றாங்க. நஹ்னுல்லதி பாயு முஹம்மதா அலல் ஜிஹாதி மா பகீனா அபதா. நாங்கள் உயிரோடு இருக்கின்ற காலமெல்லாம் நாங்கள் நபியுடைய கையில பையச் செய்திருக்கிறோம், கடைசி மூச்சு வரை நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில போர் செய்வோம் என்று பையச் செய்திருக்கிறோம் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் இந்த பைத்து படிச்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம லா ஐஷ இல்லா ஐஷல் ஆகிரா ஃபக்ஃபிரில் அன்சார வல் முஹாஜிரா. சந்தோஷமான வாழ்க்கை என்பது ஆகிரத்து வாழ்க்கை தான். யா அல்லாஹ், உன்னை உன்னை இபாதத் செய்வதற்காக வேண்டி, உன்னை வணங்குவதற்காக வேண்டி, உன்னுடைய கலாமை ஓதுவதற்காக வேண்டி, மஸ்ஜிதோட தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி அற்புதமான மஸ்ஜித் நபவியை இந்த சஹாபாக்கள், அன்சாரிகள், முஹாஜிர்கள் கட்டுகிறார் யா அல்லாஹ், எனவே இவர்களை நீ மக்ஃபிரத் செய்து விடு என்று மஸ்ஜிதை கட்டக்கூடிய அன்சாரிகள் முஹாஜிர்களுக்கு மக்ஃபிரத்துடைய துஆ செய்திருக்கிறாங்க. யாரு அட சொல்லுங்களேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் ஹிதுமத்தா இருந்தாலும் சரி, அல்லது நம்ம உதவி செய்தாலும் சரி, பெரியார்கள் முஃபஸ்ஸி முஹத்திஸி எழுதுறாங்க, அல்லாஹ் அவங்களுக்கு மக்ஃபிரத் செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ என்பது வெறும் மஸ்ஜித் நபவிக்கு மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரை யாரெல்லாம் மஸ்ஜிதுக்காக வேண்டி ஒத்துழைப்பு தருகிறார்களோ, அதுக்காக வேண்டி ஹிதுமத்துகள் செய்கிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வெற்றியை தருகிறான். சமீபத்திலே நமக்கெல்லாம் மனசு அதாவது என்ன உடைக்கின்ற மாதிரி செய்தி, மஸ்ஜிது இடிக்கப்பட்டு அதே இடத்துல மந்திர் கட்டப்பட்டது. கியாமத்தினாலும் மஸ்ஜிதுல் இடம் அது. அந்த கும்பது மேல கடபார் போட்டாரே பல்பீர் சிங் என்ற முகமது ஆமீர், அல்லாஹ் ஹிதாயத்து கொடுத்தா. அவர் கையில எந்த கடபாரை எடுத்து கும்பது இடித்தாரோ பல்பீர் சிங் என்பவர், அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து கொடுத்த பிறகு முகமது ஆமீன் என்று பெயர் வைத்துக் கொண்டார். அல்லாஹ் அவருடைய முதல் முதலாக என்ன ஒரு அவருடைய அசாயம் உறுதி என்னன்னா, என்னுடைய மௌத்து வரை நூறு மஸ்ஜித் என் கையால் கட்டுவேன். எத்தனை மஸ்ஜித்?
ஐம்பது மஸ்ஜிதை புதிய மஸ்ஜிதாக கட்டினார். ஐம்பது மஸ்ஜிதை பாலா, அதாவது என்ன, ஆபாதே இல்லாத, மக்கள் நடமாட்டம் இல்லாத இடத்துல போய் அங்க மக்கள் ஆபா செய்ய வைத்து அந்த மஸ்ஜிதை ஆபாதாக்கினார். அவருடைய மௌத்துக்கு முன்னாலே நூறு மஸ்ஜிதை கட்டிவிட்டு மௌத்தாகிவிட்டார். அன்பானவர்களே, மஸ்ஜிதை கட்டித்தரக்கூடியவர்கள் கட்டி தருகிறார்கள். அதற்காக வேண்டி ஏற்பாடு நடக்கிறது. ஊர் மக்கள், முஹல்லவாசிகளுடைய கடமை என்னவென்று சொன்னால், நம் ஒவ்வொரு நபரும் ஆண்கள் எட்டு வயசிலிருந்து பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், தொழுகையுடைய பழக்கத்தை கற்றுத்தர வேண்டும். பத்து வயசுல அடித்து மஸ்ஜிதுக்கு அழைத்து வர வேண்டும். ஒவ்வொரு ஆண்களும் மஸ்ஜிதை ஆபாது செய்ய வேண்டும். ஆபாது செய்யாத காரணத்தினால நமக்கெல்லாம் தெரியும், முன்னூத்தி அறுபது மஸ்ஜித் நம்முடைய ஆற்காடு சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலே ஒரு ஃபகீர், ஒரு மிஸ்கீன் நம்ம மாவட்டத்துக்கு ஆற்காடுக்கு வந்துட்டான்னா சுகபோகமான வாழ்க்கை வாழ்வான். ஒரு நாளைக்கு ஒரு மஸ்ஜிதுன்னு சொல்லி சாப்பாடு சாப்பிட்டுட்டு முன்னூத்தி அறுபது மஸ்ஜித் ரவுண்ட் அடிச்சிட்டு இருப்பான். ஆற்காடுல மட்டும் இன்னைக்கு பதினெட்டு மஸ்ஜித் இருக்குது ஆபாதா. பல மஸ்ஜித், இருபதுக்கு மேற்பட்ட மஸ்ஜிதுகள் மாட்டுக்கொட்டாயாக, ஆடு கட்டக்கூடிய இடமாக, ஹமாமாக, மாட்டார்களுடைய கையில வந்து அப அதாவது என்ன பறிக்கப்பட்டு முள்செடிகள் முளைந்து ஆபாது இல்லாமல் வக்ஃபுடைய இடங்கள் ஆங்காங்கே இருக்கிறது. காரணம் என்ன? அந்தந்த முஹல்லாக்காரர்கள் அந்த மஸ்ஜித் ஆபாது செய்யாத காரணத்தினாலே இது போல் நிலைமை ஏற்பட்டிருக்கு. சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்ம ஊருக்கு ஐந்தாவது மஸ்ஜிதை தருகிறான். இந்த முஹல்லா வாசிகள் இன்ஷா அல்லாஹ் நாம அந்த மஸ்ஜித் ஆபாது செய்ய வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? சொல்லுங்களேன். ஆ, ஒண்ணு. இரண்டாவது என்ன, நம்மால் முடிந்த அளவு என்ன செய்ய முடியுமோ அதுக்காக வேண்டி உதவிகளை செய்ய வேண்டும். மூணாவது என்ன, அன்பான சகோதர பெரியார்களே, இங்க மலை அடி மலைக்கு மேல் இருக்கக்கூடிய மக்கள், ரோட்டில் இருக்கக்கூடிய மக்கள், அல்ஹம்துலில்லாஹ் நாலு மஸ்ஜிதுல கஷ்து நடக்கிறது. நாலு மஸ்ஜிதுல கஷ்து நடக்கிறது. தாவத்து தப்லீகுடைய சாத்திகள் தெரு தெருவா போய் மக்கள் அழைக்கிறாங்க. தொழுகையாளிகள் கம்மியா இருக்கிறாங்க. இஸ்ஹாக் மஸ்ஜித் அந்த பக்கம் உள்ள மக்கள் வந்துறாங்க. இப்ப இந்த பக்கம் உள்ள மக்கள் எல்லாம் வந்து இந்த மஸ்ஜிதை ஆபாது செய்கின்ற நேரத்திலே அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் நம்ம ஊரில் இறங்கும். அல்லாஹ்வுடைய ரஹமத்துகள் நம்ம ஊர்ல இறங்கும். நம்முடைய கலாச்சாரம் பாதுகாக்கப்படும். நம்முடைய ஈமான் பாதுகாக்கப்படும். நம்ம பிள்ளைகளுடைய அந்த ஈமானுடைய பவுண்டேஷன் அடி அந்த கடக்கால் பாதுகாக்கப்படும். பெண்களுடைய பர்தாக்கள் பாதுகாக்கப்படும். வாலிபர்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய முஹப்பத் வரும். இன்னைக்கு வாலிபர்கள் பெரும் தலைவலிகளாக நம்முடைய தமிழகத்தில் இருக்கிறார்கள்.
அதுத்து சீரத்துல் பயான சொன்னாலா இல்லையா? ரசூலுல்லாவை யாரும் தலைவரா ஏத்துக்கிறது இல்ல, உலமாக்கள் யாரும் தலைவரா ஏத்துக்கிறது இல்ல, சஹாபாக்கள் யாரும் தலைவரா ஏத்துக்கிறது இல்ல, நடிகர் நடிகைக்கு பின்னாடி ஓடக்கூடிய சூழ்நிலை. இந்த மாதிரி சூழ்நிலை போய் கொண்டு இருந்தால் நம்ம உம்மத்து நிலைமை, நம்ம வாலிப நிலைமை என்ன ஆகும்? அதனால மஸ்ஜிதோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடிய மக்களை நாம் உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த அற்புதமான மஸ்ஜித் நமக்கு தர இருக்கிறான். அல்லாஹ் இதுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ, அதே மாதிரி யாரெல்லாம் இதற்காக வேண்டி ஹிதுமாத்துகள் செய்கிறார்களோ, முயற்சிகள் செய்கிறார்களோ, தியாகம் செய்கிறார்களோ, அனைவர்களுக்கும் நற்கூலி அல்லாஹ் தருவானாக. இதற்கு பிரதிபலமாக கியாமத்து நாளையிலே அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் தருவானாக என்று கூறி சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.